நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு திரை விமர்சனம் நிகழ்ச்சியில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல உள்ளபடி எனக்கு ரொம்ப சந்தோஷம். எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? என்னடா கொஞ்சம் வித்தியாசமான உடையில் இருக்கேன்னு பார்க்குறீங்களா? நிச்சயமாக அப்படித்தான். இது வரைக்கும் டிஷர்ட்டில் பார்த்துருப்பீங்க, அப்புறம் சட்டை போட்டு பார்த்துருப்பீங்க. இதுதான் மாறி மாறி இதாக இருந்திருக்கே தவிர சட்டை இல்லாமல் நடிச்சதோ, சட்டை இல்லாமல் பேசுனதோ அல்லது சட்டை இல்லாமல் விமர்சனம் பண்ணதோ கிடையாது. ஆனால் சட்டை பண்ணாமல் எதையும் போனதில்லை அப்படிங்கிறது தான் உண்மை. இன்றைக்கி இந்த கோட்டு நம்மளும் வந்து கொஞ்சம் கோட்டு போட்ட நாகாவாக மாறலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் கோட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் இப்போ போஸ்ட் பண்ணுங்கள், சரியா? ரைட். இன்றைக்கி நம்ம என்ன படத்துக்கான விமர்சனத்தை முன்வைக்க போகிறோம் அப்படின்னா, உருட்டு உருட்டு திரைப்படத்தினுடைய விமர்சனம் தான். இந்த விமர்சனத்துக்காக நேயர்களை மிக மிக அன்புடன் வரவேற்கிறேன். நான் நாகா. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். அது சரி, உருட்டு உருட்டு அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கோட்டு போட்டிங்களா அப்படின்னு யாராவது கேட்டிங்கன்னா நிச்சயமாக அதுக்கு இது காரணம் அல்ல. இதுக்கு காரணம் இன்னொன்று இருக்குது. அந்த காரணம் என்னன்றதை வரக்கூடிய நிகழ்ச்சிகளில் வரக்கூடிய சந்தர்ப்பங்களை உங்களுக்கு சொல்கிறேன். நிகழ்ச்சிக்கு போகலாம். உருட்டு உருட்டு அப்படிங்கிற படத்தினுடைய கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டபுள் டாக்குமெண்ட் தர்மராஜ் இது ஒரு கேரக்டர். இந்த கேரக்டர் என்ன பண்ணுன்னா, தான் பார்க்குற எங்கே சொத்துக்கள்லாம் பார்க்குறாங்களோ, எந்த இடத்த பார்க்குறாரோ அது தனக்கு சொந்தமாயிடணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவர். அதனால அதற்கு என்னவான செய்வார், என்னவான செஞ்சு அந்த சொத்தை தனக்கு சொந்தமாக்கிக்குவார் அப்படிங்கிறது அவருடைய பழக்கம். அது அவருடைய கேரக்டருடைய போர்ட்ரைட். அப்போ டபுள் டாக்குமெண்ட் தர்மராஜ் வந்து இந்த வேலை செஞ்சுட்டு இருப்பார். அவருக்கு ஒரே ஒரு பொண்ணு சர்மி அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சர்மி என்ன பண்ணுவாங்க, தன்னுடைய தோழிகளோட ரொம்ப ஜாலியாக, அவர் பணக்கார வீட்டு பொண்ணு தானே, அதனால் ரொம்ப ஜாலியாக ஹார்ட் அடிச்சுக்கிட்டு அப்படி நான் தோழிகளோட அப்படி இருந்துக்கிட்டு இருப்பாங்க. இவங்க கூட பள்ளிக்கூடத்தில் படித்த ஒருத்தர் சந்துரு. சந்துருக்கு இவங்களுக்கும் ஆகவே ஆகாது, ரெண்டு பேருக்குமே ஆகாது. எலியும் பூனையும் மாதிரி, கீரியும் பாம்பு மாதிரி, டாம் அண்ட் ஜெரி மாதிரி அவங்களுடைய கேரக்டர்ஸ். இவங்க என்ன பண்ணுறாங்க, எப்போ பார்த்தாலும் சந்துருவை சர்மி வந்து டீஸ் பண்ணுறதும் அவரை பழி வாங்கணும்னு நினைக்கிறதே அவங்களுடைய வேலை. ஆனால் நம்ம சந்துரு வளர்ந்து என்ன பண்ணுறாரு, நண்பர்களோட சேர்ந்துக்கிட்டு வெட்டியாக ஊர் சுற்றிட்டு இருப்பார். வேலை வெட்டியே கிடையாது. எப்போ பாரு குடிக்கிறது, எப்போ பாரு ஊர் சுற்றுறது, அரட்டை அடிக்கிறது, இதுதான் அவருடைய வேலை. ரொம்ப அருமையான ஒரு கேரக்டர். ஏன்னா ஒரு கதாநாயகனை எப்படிலாம் காட்டணுமோ அதெல்லாம் காட்டியாச்சு. அப்படி பொறுப்பற்று திரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய சந்துருவை லவ் பண்ணி நடிக்கிறாங்க, லவ் பண்ணுற மாதிரி நடிக்கிறாங்க. யார்? சர்மி. அப்புறம் அவரை வந்து அப்படி ஒரு வித விதத்தில் கொண்டு வந்து நிப்பாட்டி பழி வாங்கலாம், அவரை வந்து இது பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக முடிவு பண்ணுறாங்க. ஆனால் இந்த முடிவு தப்பி போகுது. எல்லா படத்துலையும் செய்கிற அதே வேலை தான். நெருங்கி பழக ஆரம்பித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா க்ளோஸாக அவர் மேலே காதல் வந்துடும். இந்த காதல் வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க சர்வி, என்ன லவ் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுற அளவுக்கு போயிடுறாங்க. ஆனால் நம்ம இவர் இருக்கார்ல சந்துரு, சந்துரு வந்து லவ்வை ஏற்றுக்கவே இல்லை. அவருடைய முதல் காதலி இது மட்டும்தான், மது மட்டும்தான் அவருடைய மிக முக்கியமான இதுவாக இருக்குது. அதனால் சர்மியை ஏறு எடுத்து கூட பார்க்கல, நீ என்ன வேணால் பண்ணிட்டு போயிட்டு கொண்டு கவலை இல்லை, எனக்கு காதெல்லாம் முக்கியம் கிடையாது, எனக்கு தண்ணி மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி மது பிரியராக அவர் வந்து இருந்துக்கிட்டு இருக்கார். ஸோ இந்த இடத்துல சர்மி என்ன பண்ணுறாங்க, பக்கத்து ஊரில் மூலிகை வைத்தியம் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய தன்னுடைய சித்தப்பா கிட்ட போகலான்ட்டு. சித்தப்பாவுக்கு பேர் பார்த்தீங்கன்னா மூணு பொண்டாட்டி முனுசாமி. இந்த மூணு பொண்டாட்டி முனுசாமி கிட்ட போயிட்டு நம்ம சந்துருவுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்காக போகிறாங்க. அந்த ட்ரீட்மெண்ட் ஒன்றுமே வேலைக்கு ஆகலை. வேலைக்கு ஆகலைன்னு சர்மி ஒரு முடிவு பண்ணுறாங்க. அந்த முடிவு தான் படத்தினுடைய ஒட்டு மொத்தமான திரைக்கதை. கடைசியாக என்ன நடக்குது அப்படிங்கிறத படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதான் படத்தினுடைய உருட்டு உருட்டு உருட்டி இருக்கிறாங்க நல்லாவே, அது தாயக்கட்டை உருட்டுற மாதிரி. டபுள் டாக்குமெண்ட் தர்மராஜாக படத்தினுடைய தயாரிப்பாளர் நடிச்சிருக்கார். ஸோ தயாரிப்பாளர் பத்மராஜு ஜெய்சங்கர் பத்மராஜு ஜெய்சங்கர் படத்தினுடைய அந்த அப்பா கேரக்டர் நடிச்சிருக்கார். படத்தினுடைய கதாநாயகி சர்மியாக நடிச்சிருக்காங்க ரித்விகா ஸ்ரீயா. ரித்விகா ஸ்ரீயா கதாநாயகிக்குரிய அந்தஸ்தும் அதே போல் ஒரு பெரிய பணக்காரருடைய மகள் அப்படிங்கிறதும், அதுக்கப்புறம் வந்து சந்துருவை விரட்டி விரட்டி காதலிக்கக்கூடிய அந்த கேரக்டர்லையும் பொருந்தி இருக்கிறாங்க. ஆனால் பெரிய அளவுக்கு பொருத்தம் இல்லை என்பதை நம்ம சொல்லிக்கணும். அப்பாவுக்கு பொண்ணு, ஓகேவா. இப்போ சந்துருவாக நடிச்சிருக்கிறது யார் பண்ணால் கஜேஷ் நாகேஷ். கஜேஷ் நாகேஷ் வந்து பொதுவாக பல படங்களுடைய இந்த வெட்டியாக ஊர் சுற்றக்கூடிய கதாநாயகர்களாக ரிசம்பிளனஸை கொண்டு வந்து அப்படி நிறுத்துறார். ஒருவேளை அவர் சொந்தமாக செஞ்சாரா இல்லை இயக்குனர் சொல்லி செஞ்சாரா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் அது அப்படி தான் தெரியுது. ஓகேவா. அப்புறம் இதுக்கு மத்தியில் மூணு பொண்டாட்டி முனுசாமியாக கதாநாயகியினுடைய சித்தப்பாவாக நடிச்சிருக்க மொட்டத்தலை ராஜேந்திரன். மொட்டை ராஜேந்திரன் என்ன பண்ணுறாரு, முழுக்க முழுக்க அந்த மூணு பொண்டாட்டிகளோட கூத்தடிக்கிறதும், அந்த மூணு பொண்டாட்டிகளுக்கோட கூத்தடிக்கிற போது ஒரு பாட்டு, இதெல்லாம் பேர்த்து மனுஷன் ரொம்ப அதகலம் பண்ணியிருக்காரு. அவர் போல கொஞ்சம் கிச்சு கிச்சு முற்றா சிரிக்க வைக்கிறாருன்னு சொல்லலாம். ஸோ இப்படிப்பட்ட ஒரு கதாபாத்திரத்துக்கு மத்தியில் படத்தை ஒரு உருட்டு உருட்டுன்னு சொல்லிட்டு ஒரு என்டர்டைன்டாக ஒரு ஜாலியாக கொஞ்சம் டபுள் மீனிங், கொஞ்சம் அப்படியே அங்கொன்றும் இங்கொன்றுமாக அப்படியே மக்களை மீது ரசிக்க வைக்கிற மாதிரி முடிவு பண்ணி ஒரு மாதிரி நம்மளை உருட்டி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். படத்தில் எனக்கு இன்னொரு மிகப்பெரிய குழப்பம் என்ன அப்படின்னா ஒளிப்பதிவு. ஒளிப்பதிவு குழப்பமான்னு கேட்கக்கூடாது. ஒளிப்பதிவு குழப்பத்திற்கு என்ன காரணம் அப்படின்னா, யுவராஜ் பால்ராஜ் அப்படின்னு ஒரு பேரை போடுறாங்க. இவர் வந்து படத்தினுடைய ஒளிப்பதிவாளர்னு பார்த்தா கதை, திரைக்கதை, வசனம், ஒளிப்பதிவு இயக்கம் சொல்லிட்டு டைரக்டருடைய பேர் வருது. சரி, ஓகே, யா டைரக்டரை பற்றி பிறகு பேசலாம். இந்த பால்ராஜ், யுவராஜ் பால்ராஜ் வந்து என்ன பண்ணியிருக்கார் அப்படிங்கன்னா இந்த படத்தில் நமக்கு தெரியல. ஆனால் அவர் தான் ஒளிப்பதிவாளராக பாதி வேலை செஞ்சுட்டாருன்னா படத்தை பாதி வேலை செஞ்சுட்டார் வச்சு, ஓகேவா. இந்த படத்தில் ரெண்டு பேர் மியூசிக், ஒருத்தர் வந்து பாடலுக்கான இசை, இன்னொருத்தர் வந்து பின்னணி இசை. பாட்டுக்கான இசை வந்து அருணகிரி பண்ணியிருக்கார். அருணகிரி பாட்டு வந்து பெரிய குத்துப்பாட்டு அப்படி இப்படின்னு சொல்லி காமிச்சு அப்படியே லைட்டாக போயிடுறாரு. ஆனால் கார்த்திக் கிருஷ்ணன் பின்னணி இசையில் ஓரளவுக்கு கவனிக்க வைக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் வந்து இதில் வந்து பெப்சி ராஜ், அப்புறம் வந்து பாஸ்கர், இப்படி ரெண்டு பேர் வந்து பாட்டு எழுதியிருக்காங்க. இதுக்கு மத்தியில் படத்தொகுப்புன்னு ஒரு முக்கியமாக தேவையில்லை. திருச்செல்வம் வந்து படத்தினுடைய எடிட்டிங் ஒர்க்கை பண்ணியிருக்கார். டேபிளில் வெட்டி ஒட்டியிருக்கார். ஆனால் அங்கே வெட்டி ஒட்டினதை இவங்க எப்படி இவர் வந்து சமாளிச்சாருன்னு தெரியல. சில இடங்கள்லாம் வந்து நமக்கே சிரிப்பாக வந்துடுது, என்னடா எப்படா பண்ணார் மனுஷன் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா அந்த படத்தினுடைய பின்னணியே அப்படிதான், ஒரு நகைச்சுவைக்காக பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒரு டபுள் பேரை பார்த்தீங்களா, டபுள் டாக்குமெண்ட் தர்மராஜ், அதுக்கப்புறம் கதனை கதனைங்க விட்டுருங்களேன், மூணு பொண்டாட்டி முனுசாமி, இதெல்லாம் வந்து இன்னும் இந்த காலத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இப்படிலாம் டைட்டில் வைப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு எனக்கு. ஒருவேளை அஃப்கோர்ஸ் அது கமெண்ட்டாக கூட இருக்கலாம், அல்லது என்னுடைய பார்வை கூட இருக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். அதற்கு பிறகு இந்த படத்துக்கான ஜெய் ஸ்டுடியோ கிரியேஷன்ஸ்க்காக பத்மராஜு ஜெய்சங்கர் இந்த படத்தை தயாரிச்சிருக்கார். அவர் தான் அந்த டபுள் டாக்குமெண்ட்ரி தர்மராஜா கூட நடிச்சிருக்கார். அவர் நடிப்பு பரவாயில்லை, தயாரிப்பு இன்னும் கொஞ்சம் நல்லா மெனக்கெட்டு இருந்தால் நல்ல படத்தை கொடுத்துருக்கலாம். இது படம் வந்து அவங்களுடைய பட்ஜெட்டுக்குள்ளே அவர் பிளான் பண்ணதை கொடுத்துக்கு முயற்சி பண்ணியிருக்காரு, அதான் சொல்லணும். கதை, திரைக்கதை, வசனம், ஒளிப்பதிவு, இயக்கம் போட்டுக்கிற இடத்துல பாஸ்கர் சதாசிவம் அப்படிங்கிற பெயர் வருது. பாஸ்கர் சதாசிவம் தான் படத்தினுடைய இயக்குனர்னா, இந்த ஒளிப்பதிவாளர் அந்த ஒளிப்பதிவாளர் யுவராஜ் பால்ராஜ் யார் அப்படிங்கிற ஒரு குழப்பம். அநேகமாக யாராவது தெரிஞ்ச கமெண்ட்ல கூட கொடுங்க, ரைட்டா? அப்போ உருட்டு உருட்டு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இயக்குனர் எல்லோரையும் வச்சு உருட்டி இருக்கிறார். அதில் மேக்ஸிமம் உருட்டுனது யாருன்னு பார்த்தீங்கன்னா மொட்டை ராஜேந்திரன் தான். ஏன்னா மூணு பொண்டாட்டி மூணு சாமி இல்லையா, நல்லா உருட்டி இருக்கார். அந்த மூணு பொண்டாட்டிகளையும் மனைவிகளாக காட்டக்கூடியவர்கள் குழுக்கு முழுக்க அழுக்கு முழுக்குன்னு காட்டியிருக்காங்க. கொஞ்சம் நமக்கே வந்து என்னென்னா, ஒரு படத்தை பார்க்க போகிறோம்னா அந்த படம் ஏதாவது ஒரு கையில் நம்மளுக்கு வந்து இம்பேக்ட் கிரியேட் பண்ணணும் இல்லையா? அந்த இம்பேக்டை பெருசாக கிரியேட் பண்ணலை அப்படிங்கிறது என்னுடைய ஹம்பிளான ரெக்வஸ்ட். இது விமர்சனம் கூட நான் பார்க்குறேன். இருந்தாலும் இந்த படம் ஓரளவுக்கு சிரிக்கலாம், ஓரளவுக்கு ரசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. தியேட்டரில் பாருங்கள். ஓடிடியில் பார்க்குறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி தியேட்டரில் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நீங்கள் ரசிக்க முடியும், இன்னும் அகன்ற திரைக்குள்ளே. அதனால் இந்த படத்தினுடைய விமர்சனத்துக்கு நான் என்ன மார்க் போடுறேன்றதை தாண்டி நீங்கள் மார்க் போடுங்க கமெண்ட் செக்ஷனில் போயிட்டு. திரைப்படத்தினுடைய விமர்சனத்தை பற்றி உங்களுடைய கருத்து என்னன்றதையும் நீங்கள் தெரியப்படுத்தலாம், சரியா? அடுத்த ஒரு திரை விமர்சன நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த கோட்டு இதை இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதும், இந்த படத்துக்காக ஸ்பெஷலாக கோட்டை தெரிவித்து போட்டு கொண்டு இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி விமர்சனம் செய்திருக்கக்கூடிய இந்த விஷயம் உங்களுக்கு பெரிய அளவுக்கு உருட்டி இருக்கா அப்படிங்கிறதையும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், சரியா? மீண்டும் அடுத்த திரை விமர்சன நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் சொல்லி விடை பெற்றுக் கொள்கிறேன். என்றும் உங்கள் நேசத்திற்குரிய நாகா. கொஞ்சமாக ஸ்வெட்டுது, பரவாயில்ல, தொடச்சிக்கிறேன். Okay, see you, bye.